முதல்ல அந்த மாதிரி இடத்துல ஊழியம் செய்கிறதே கஷ்டம். ஏன்னா நம்ம நம் நம் will be watched. ஆனால் நம்ம வாட்ச் பண்ண முடியாது. நம்மளை ஒன்று பார்த்துட்ருக்கோம், ஒரு மிருகம் பார்த்துட்ருக்கோம், நம்மளுக்கு தெரியாது. ஸ்லாத் பேர் பார்த்துருக்கீங்களா? ஸ்லாத் பேர் பார்த்துருக்கீங்களா? ரியல் வயலில் நான் வயலில் பார்த்துருக்கேன். இவ்வளோ பெரிய நகம் அதுக்கு. அவரும் நம்ம பெரியப்பா மாதிரி பேர் அக்கு பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதோட நம்ம காலி. நகத்தை பிடுங்கி எடுத்துட முடியும். அதுவும் இருக்கு. அதுக்கும் புலிக்கும் சண்டை வரும். தெரியும், நமது வழிகளை சிந்தித்து பார்க்கணும். We should know where to invest, where to share, where to sow. சும்மா நான் போட்டுக்கிட்டு அவனுக்கு பேர் வரணும்னு சொல்லிட்டு you want one இது வேணா அதுக்கேற்ற மாதிரி வந்தேன். ஒருத்தன் என்னை புகழ்றான் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வந்து அவனுக்கு காசு கொடுக்க மாட்டேன். என்னை புகழவே மாட்டான். நான் நான் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி தான் இப்போ இன்னைக்கு தான் சொல்லியிருக்கேன் நான். என் பொண்டாட்டிக்கும் தெரியாது இது வரைக்கும் ஆம்புலன்ஸ் நான் வாங்கி கொடுத்தது. இன்றைக்கி அவங்க இன்றைக்கி தான் அவள் கண்டுபிடிச்சிருப்பா. அவளுக்கு அவங்க மாமா கொடுத்தது தான் பெருமையாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஆனால் நான் சைலண்ட்டாக கொடுத்துட்டேன். செய்யுங்க, அறுப்பீங்க. If you sow, you will reap. If you don't sow, you won't reap. அப்படியே அதே நேரத்தில் அப்படியே போகலாம். நேராக போய் ஒரு குழி நோண்டி வச்சுருக்கோம், அதில் போய் போய் டபக்குன்னு படுத்துக்கலாம். நமக்காக தான் வெட்டி வச்சுருப்பாங்க. அந்த குழியில் போய் படுத்துக்கலாம். இப்போ நம்ம படுக்கிறோன்னா நம்ம யாரையாவது கொண்டு போய் போட்டுருவாங்க நம்மளை. இல்லை நல்லா தான் போகணும் அப்படின்னு நினச்சின்னா வேறு அவனுக்கு தண்டை நக்கரை அடிக்கிறானே, அவன் அடிக்கிற போது அவனுக்கு சந்தோஷம் ஏன் அடிச்சுக்கிறான் தெரியுமா? அவனுக்கே டவுட்டு, அவன் எங்கே போயிருப்பான்னு தெரியாது. அதனால தான் இவன் குடிச்சிட்டு கிடிச்சிட்டு ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டு அதை போய் அடித்து கிடிச்சு ஓய் ஊயின்னு சத்தம் போட்டு ரோடெல்லாம் கத்தம் போட்டு நின்றுச்சு சேஷ்டை பண்ணிட்டு போகிறானுங்க. ஏன்? You are not sure about us.
கற்றுக்கோங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அவர் மேல் மட்டும் நம்பிக்கையாயிரு, வேற யாரையும் நம்பாத. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். He will fulfill a thing. அவர் உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். அடுத்த வசனம்.
உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார்.
ம்
கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு.
காத்திரு. Wait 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 on wait on wait on wait on him. Don't try your methodology. ஒன்று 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 ஓப்பனாக சொல்லிடுறேன். கல்யாணம் பண்ண உடனே பிள்ளை பெற்றணும்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணியிருப்பான், நாளைக்கே பிள்ளை பெற்றணும்னு பார்ப்பான். அது நடக்காது. Everything has got a season. Everything has got a reason. You have to wait for nine months. Then only it will come out. இந்த காலத்தில் அதுவும் வர மாட்டேங்குது. அதனால தான் நான் இந்த ஐஎஃப்டி சென்டர்ஸ் நிறைய ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. Wait, wait on the Lord. Wait, come on. I will wait on the Lord. Ah
காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே.
எரிச்சலாகாதே, விடு, அவன் பாட்டுக்கு இருந்துட்டு போகிறான். நீ கர்த்தரை நம்பி ஜீவி, அவர் உன்னை தூக்குவார், அவர் உன்னை உயர்த்துவார். Trust. May God bless you, prosper you. யாராவது யாராவது ரெண்டு பேர் ஜெபிச்சு முடிங்க.